தூய ஆவியானவரும் ஜெபமும். இவ்வாறு தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். ஏனெனில் எதற்காக, எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத தம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகிறார். ரோமையர் 8ஆம் அதிகாரம் 26வது வசனம். தூய ஆவியானவர் ஜெபத்தின் ஆவியானவராக இருக்கிறார். அவர் உங்களின் பலவீனத்தில் உதவி செய்கிறார். பல சமயங்களில் உங்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாத சமயங்களில் அவர் துணை செய்கிறார். அப்படியென்றால் அவரே ஜெபிப்பார் என்பது பொருளல்ல. நமக்கு தூண்டுதல் தந்து நம் வார்த்தைகளிலே அதிகாரம் தந்து நாம் ஜெபிக்க உதவி செய்கிறார். ஆவியிலே நிறைந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் வாழ்விலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடைபெறுவதை பார்ப்பீர்கள். தூய ஆவியானவரால் வழிநடத்தப்படும் போது ஜெபம் மிக அருமையானதாக மாறிவிடும். தம் பிரசன்னத்தால் அவர் வழிநடத்துகிற நேரம் உண்டு. அப்படியென்றால் சில சமயம் அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர்ந்து ஜெபிப்பதற்கு தூண்டுதலை பெறுவீர்கள். வேறு சில சமயங்களில் நீங்கள்தான் ஜெபத்தை தொடங்க வேண்டும். அவர் உங்களோடு இணைந்து கொள்வார். எந்த ஒரு உணர்வும் உங்களுக்கு இருக்காது. ஆனால் கடவுளோடு உறவாடுதல் மற்றும் ஆராதனை செய்யும் பொழுது அவருடைய பிரசன்னத்தை உணர ஆரம்பித்து விடுவீர்கள். ஜெபிக்கும் போது உங்களுக்குள்ளும் உங்கள் மேலும் செயல்படுகிற அவரின் பிரசன்னத்தை உணர்வது ஆச்சரியமான காரியம். சில காலங்களுக்கு முன்பு ஆண்டவர் சில ஆச்சரியமான காரியங்களை எனக்கு வெளிப்படுத்தினார். அந்தோணி, உனக்குள்ளாக பரிந்து பேசுகிறவர் ஒருவர் இருப்பதை அறிவாயா என்று கூறினார். இதை கேட்டவுடன் நான் ஆடி போய்விட்டேன். பிறகு ஆண்டவர் சொன்னார், உனக்குள் இருக்கிற தூய ஆவியாரே பரிந்து பேசுகிறவர். தொடர்வோமா நண்பர்களே?